Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அறம் இணையதள ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் சாவித்ரி கண்ணன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்கள் ஒட்டுமொத்தமா எங்களுக்கு எதுவுமே திமுக அரசு செய்யலை அப்படிங்கிற ஒரு புள்ளியில திரண்டு இருக்காங்க. நகராட்சித்துறை அமைச்சருக்கு கண்ட்ரோல்ல இதுக்கான இது இருக்கா, இல்லை முழுமையா மேயர் கண்ட்ரோல்ல தான் இருக்கா இதெல்லாமே? இதுக்கு நகராட்சித்துறை அமைச்சருடைய கான்ட்ரிபியூஷன் ஏதாவது?
நிச்சயமாக நகராட்சித்துறை அமைச்சர் தான் இதில் வந்து முழு பொறுப்பு எடுக்கணும்.
ஆனா
அவர் தான் வந்து இதில் வந்து இன்வால்மெண்ட் ஆகிருக்கணும். ஆனால் அவர் சரியாக இன்வால்மெண்ட் ஆகலை. நீங்கள் இந்த ஆட்சியினுடைய சித்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அதிகாரிகளை தான் பெருமளவில் பேச்சுவார்த்தைக்கு அலோவ் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வித்துறையில் சமீபத்தில் நடந்த ஒரு பிரச்சனையில கூட அந்த மாதிரி தான் நடந்தது. தமிழ்நாட்டுக்கான ஒரு தனித்துவமான ஒரு குழுவை, கல்விக் கொள்கையை உருவாக்க ஒரு கல்வியாளர்கள் குழுவை போடுகிறார்கள். கல்வித்துறை அமைச்சர் அதை டிசைன் பண்ணணுமா, அதிகாரி டிசைன் பண்ணணுமா? அமைச்சருக்கு யாரை போட்டாங்கன்னே தெரியாது. 12 பேர் கொண்ட கமிட்டியை போடுறாங்க. அந்த 12 பேர் கொண்ட கமிட்டியில் 5 நபர்கள் தேசிய கல்வி கொள்கையை ஆதரிக்க கூட அந்த குறிப்பிட்ட உயர் சாதியைச் சேர்ந்த, ஒரே சாதியைச் சேர்ந்த 5 கல்வியாளர்கள். அவங்க வந்து அந்த குழுவில் உட்கார்ந்துக்கிட்டு தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே நகல் எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்க. அப்போ அதிலிருந்து ஜவஹர் நேசன்ற கல்வியாளர், அவர் தான் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர். அதற்காகவா நமக்கு ஒரு குழு போட்டு செயல்பட சொல்லியிருக்காங்க, அது ஆகாது அப்படின்னு சொல்லும்போது முதலமைச்சருடைய முதன்மை செயலாளராக இருந்த உதயச்சந்திரன் இந்த கல்வியாளரை அழைத்து, நாங்கள் சொன்னதை கேட்கறதுக்கு தான் நீங்கள், நீதிபதி முருகேசன்றவருக்கு கல்வியை பற்றி ஒன்றும் தெரியாது, சும்மா ஒரு கௌரவத்துக்காகத்தான் நாங்கள் அவரை தலைவராக போட்டிருக்கிறோம், நாங்கள் சொல்கிறத உருவாக்கி கொடுத்துட்டு போக வேண்டியதானே சார், நீங்கள் என்ன பெருசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியான ஆள் கிடையாது, நான் வந்து வர்றேங்க, பொதுநலன் சார்ந்து இயங்குவதற்காகத்தான் நான் இந்த குழுக்குள்ளே வந்தேனே தவிர இது மாதிரி வந்து தேசிய கல்விக் கொள்கையே வந்து நான் நகல் எடுத்து கொடுக்கறதுக்கான வேலை எனக்கு தேவையில்லை அப்படின்னு வெளியில் போயிட்டார். அப்போ தான் நான் வந்து இந்த ஒரு கட்டுரை எழுதினேன். இந்த குழுவில் இருக்கக்கூடிய நபர்களை இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து உள்ளுக்குள்ள இந்த 5 பேரும் அந்த குறிப்பிட்ட உயர் சாதியைச் சேர்ந்த, ஒரே சாதியைச் சேர்ந்தவர்கள் ஒரு நிர்பந்தம் கொடுத்து தேசிய கல்விக் கொள்கைக்கு அழுத்தம் கொடுத்ததுன்றது வந்து ஒரு திராவிட இயக்க சமூக நீதி ஆட்சியிலே அந்த குறிப்பிட்ட உயர் சாதியினுடைய ஆதிக்கத்தை எதிர்ப்பதாகத்தான் நீங்கள் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்று மக்களை நம்ப வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இவர்கள் எப்படி இந்த குழுவிலே போடப்பட்டார்கள்னு அவர் கொஸ்டின் பண்ணி அறத்தில் போட்ட உடனே அந்த கட்டுரையை பல திமுகவினர் வந்து அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கிட்ட வந்து ஃபார்வர்ட் பண்ணி அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு இவர் ஜவஹர்நேசனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு. சார், எனக்கு வந்து கொஞ்சம் தயவுசெய்து வர முடியுமா, நீங்கள் எதுக்காக ரிசைன் பண்ணீங்கன்ற நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ரொம்ப போய் பேசும்போது, சார் இந்த மாதிரி இந்த அறம் பத்திரிகையில் 5 குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்கள் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்களே. ஆமாம் உண்மைதான் சார். என்ன சார் இது எங்கள் ஆட்சியில்? ஏங்க நீங்கள் தானே அமைச்சராக இருக்கீங்க. இல்லை சார், தலைவர் என்னை வந்து ஒன்றுமே தலையிட வேணாம், எல்லாம் அதிகாரிகள் பார்த்துக்குவாங்கன்னு எங்கள் கையை கட்டி போட்டுட்டாரு சார். ரொம்ப எனக்கே அவமானமாக இருக்குது, நீங்கள் தயவுசெய்து மறுபடியும் வாங்க, நான் தலைவர்கிட்ட போய் ஃபோர்ஸ் பண்ணி எப்படியாவது இந்த குழுவை நான் வந்து மாற்றி ஒரு ஒருங்கிணைத்து சரிப்படுத்துகிறேன் நான் அப்படின்னு சொல்லும்போது, சார் காலம் ரொம்ப கடந்து போயிடுச்சு, இனி நான் வந்து எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படின்ன உடனே அப்புறமேல வந்து அவர் பொன்முடி போய் இப்போ முதலமைச்சர்கிட்ட ரொம்ப சண்டை போடுறாரு. நமக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, ஒரு கல்விக் கொள்கைக்கான ஒரு குழுவை போட்டு விட்டு அந்த குழுவிடமிருந்து அறிக்கையை வாங்கி வைத்து செயல்படுத்த முடியாவிட்டால் கூட பரவாயில்லை, ஒரு சிறந்த அறிக்கையை பெற்றோம், மக்கள் முன்னாடி வைத்தோம் என்ற திருப்தியாக நமக்கு கிடைத்திருக்கும். அதை கூட செய்யாமல் இந்த அதிகாரி தடுத்து விட்டாரே. போட்டவர்களையெல்லாம் இப்படி போட்டு ஒரு நல்ல கொள்கையும் உருவாக்காமல் தடுத்து உதயச்சந்திரன் அப்படின்னு பொன்முடி போக, நம்ம சின்ன வந்து உதய சூரியன், ஆனால் இங்கே நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்கிறவரோ ஒரே சந்திரன், அவர் துரைமுருகன் எல்லாம் 4-5 சீனியர் அமைச்சர்கள் வந்து இல்லை தலைவரே, நீங்கள் வந்து அந்த முதன்மை செயலாளர் மாத்தாட்டி நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இயங்கவே முடியாது அப்படின்னு பிற்பாடு தான் அவரை நிதித்துறைக்கு மாற்றுறாங்க.
இது யாரு? உதயச்சந்திரன்.
எல்லா அமைச்சர்களும் வந்து ஒன்றுமே செய்ய முடியாமல் கையை கட்டி போட்டு முழுக்க முழுக்க அதிகாரிகளுடைய ஆட்சியாக போனதுனால தான் ஒரு இடையில ஒரு கொந்தளிப்பு வந்தது. அவர் நிதித்துறை செயலாளராக மாற்றப்பட்ட போதும் நிலைமை மாறவில்லை. அந்த இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 258 பக்கத்து அளவுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்து விட்டு போய்விட்டார். இந்த மீதி இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் அதை பூர்த்தி செய்து 520 பக்க அறிக்கையை அரசுக்கு கொடுத்து விட்டார்கள். அதை தூக்கி அந்த அதிகாரி போட்டு விட்டார். அவர் ஸ்பெஷலாக ஒரு சில பேரை வச்சு ஒரு கல்வி குழு அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு 83 பக்கத்துக்கு கொடுக்குறார். அந்த 83 பக்கத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அரசாங்கம் என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்துறாங்க அப்படின்னு விதந்தோதி சொல்லப்பட்டு, வழக்கம் போல் இது 2 மொழி கொள்கையை தான் நாங்கள் வந்து செய்வோம். 12ஆம் வகுப்பு மட்டும்தான் வந்து பொதுத் தேர்வு இருக்கும், 11ஆவதுக்கு இருக்காது. 3ஆம் வகுப்புக்கும் 5ஆம் வகுப்புக்கும் 8ஆம் வகுப்புக்கெல்லாம் பொதுத் தேர்வு வைக்க மாட்டோம். இதுதான் ஏற்கனவே இருக்க நிலைப்பாடு தானே. இதை நீங்கள் என்ன புதுசாக கல்விக் கொள்கை போட்டு சொல்லணும்? ஒரு கல்விக் கொள்கை ஒரு அறிக்கைன்றது கொடுக்கப்பட்டு ஒரு வருஷமாக நீங்கள் பரனில் தூக்கி போட்டு வச்சுட்டீங்க. அது பொதுமக்கள் பார்வைக்கு வச்சுருக்கணும். இதில் ஏதாவது குறைகள் இருக்கா, ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா, புதுசாக வந்து டெவலப்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு மக்கள் கருத்தை கேட்டிருக்கணுமே. எதுவுமே கேட்கலையே. தேசிய கல்வி கொள்கை திட்டத்தையே நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து உருமாற்றி வெவ்வேறு விதமாக நம்ம ஊர், நம்ம ஃபவுண்டேஷன், illam thedi kalvi, இது மாதிரி விதவிதமான தலைப்புகளில்
இதெல்லாம் தேசிய கல்விக் கொள்கை.
தேசிய கல்விக் கொள்கையினுடைய கூறுகளை வேற பேரில் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க. அதை வந்து பெருமையாக வேற சொல்லிக்கிறீங்க.
அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, ஜவஹர் நேசன் பிரஸ் மீட் வச்சு அம்பலப்படுத்திட்டார். இப்போ இதுக்கு பிற்பாடு நம்ம என்னத்தை சொல்றதுக்கு இருக்கு? அதாவது நீங்கள் எந்த பிஜேபி எதிர்க்கிறேன் என்று சொல்கிறீர்களோ அவர்களுடைய செயல்பாடு தான் என்ன? பிஜேபியுடைய கொள்கை என்ன? பிரைவேடைசேஷன். எல்லா துறைகள்லையும் வந்து கான்ட்ராக்ட், ஒப்பந்த கூலி, நிரந்தர ஊழியர்களை போடக்கூடாது, அவுட் சோர்சிங் விடணும். இந்த மூணு தான் அவங்க பிரின்சிபல். இதைத்தான் அகில இந்திய அளவில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதையே தான் இங்கேயும் வந்து திமுக ஆட்சியும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது பிஜேபி விரும்புவதை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். ஆனால் அவர்களை எதிர்ப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நமக்கு வேதனையா இருக்கு.
அதாவது இந்த மூணுமே பாஜகவுடைய திட்டம் தான். அதான் அப்போ இம்ப்ளிமெண்டேஷன் பண்றாங்க, தனியார் மயமாக்கல் எல்லாமே. அப்போ அது என்ன ஒரு பெரிய இது சேலஞ்சாக வந்திருக்குல்ல சார்? இப்போ திராவிட மாடலுங்கிறது டோட்டலாக பாஜகவுக்கு அகைன்ஸ்டானது அப்படிங்கிற ஒரு பார்வை.
அப்படின்றது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம். அது வந்து வெகுஜன மக்களிடமிருந்து பெருவாரியான ஓட்டுகளை வாங்குவதற்காக பிஜேபி எதிர்க்கிறாங்கன்ற ஒரு கதாநாயக பிம்பத்தை ஏற்படுத்துவதற்காக.
இது தனக்கான ஆப்போசிட்டா மக்கள் உணர்ந்து கொள்வாங்க, இது தனக்கு எதிராக மாறும் அப்படின்னு தெரியும்ல முதல்வருக்கு.
அது தெரிய மாட்டேங்குது. இப்ப அம்பலப்பட்டு போச்சா? நீங்க இந்த தொழிலாளர் போராட்டத்தை வந்து அராஜகமாக ஒடுக்கி காவல்துறையை வச்சு அந்த பெண்களை கதற கதற கைது பண்ணீங்களே, இதையெல்லாம் பார்த்த மக்கள் எவ்வளவு கொந்தளிச்சிருப்பாங்க. உங்களுடைய ஆட்சியினுடைய இமேஜ் எப்படி தரைமட்டமாகி இருக்கும். நீங்க இதை வந்து எத்தனை கோடி, நூற்றுக்கணக்கான கோடிகளை செலவழித்தாலும் இந்த இமேஜை மறுபடியும் மீட்டெடுக்க முடியுமா? இதெல்லாம் உணர முடியுதா அவங்களால? அவர் பாட்டு சினிமா பார்க்க போயிட்டார், கூலி ரஜினிகாந்த் படத்தை போய் பார்க்க போயிட்டார்.
மைத்ரேயன் திமுகவுக்கு போறாரு, அவர் விரும்பி போறாரு, இருக்கிற இடத்துல அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு போறாரு. அதுல நீங்க கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க, ஏன் சார்?
அதாவது சார், சரி சரி ரைட் சார், ஒரு அரசியல் கட்சி என்பது பொதுமக்கள் மத்தியில என்ன மாதிரியான கொள்கைகளை சொல்லிக்கொண்டு இதுவரையும் செயல்பட்டிருக்கிறதோ அந்த கொள்கைக்கு நேரெதிராக செயல்படும் போது பொதுமக்களிடம் வந்து கேள்வி எழத்தான் செய்யும்.
போறது அவர் விருப்பம், ஏற்றுக்கொள்ள திமுக தலைவருடைய விருப்பம்.
பொதுமக்களிடமிருந்தும் கேள்வி எழும், அந்த கட்சிக்குள்ளிருந்தும் கேள்வி எழும். அந்த கேள்வியைத்தான் நான் வைத்திருக்கிறேன். ஒரு திராவிட இயக்கம் என்பது மேல் சாதியிடமிருந்து ஏன்னா மற்ற சாதி மக்களை, சூத்திர மக்களை பாதுகாப்பதற்கான அரசியல் தான் உங்க அரசியல். ஒற்றை வரியில சொன்னாதானே உங்க அரசியல். காலங்காலமாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக சனாதனத்தின் பேரிலே இங்கே அடக்கி ஒடுக்கப்பட்ட எளிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தானே இந்த இயக்கம். உண்மையா இல்லையா? அது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்ப அந்த இயக்கத்துல பெரியார் ஆரம்பிக்கும் போதே சொன்னார், எந்த காலத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் பிராமணர்களுக்கு நம்முடைய இயக்கத்தில் இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னார். ஆனால் அண்ணா ஆட்சிக்கு வந்துட்ட பிற்பாடு அதிலேயே முற்போக்குத்தன்மை உள்ள நம்முடைய கருத்துக்களை எல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தால் அப்படி ஒரு சிலரை உள்ளுக்குள்ளே எடுத்துக்கொள்ளலாம்.
என்று ஒரு திருத்தம் கொண்டு வந்து சில பேரை இன்க்ளூட் பண்ணாலும் கூட யார் ஒருவருக்கும் எம்பி பதவியோ எம்எல்ஏ பதவியோ இதுவரையிலுமான திமுக வரலாற்றில் கொடுக்கப்பட்டதில்லை. புரியுதுங்களா? எம்எல்ஏவா கூட ஆக்குனது கிடையாது. ஜெயலலிதா செய்தார்கள், எம்ஜிஆர் செய்தார்கள், ஆனால் டிஎம்கேல இது வரைக்கும் செய்யலை. இதுதான் திமுகவுடைய தனித்தன்மை என்ற ஒரு புரிதல் எல்லோருக்குமே இருந்தது. ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்தது தொடங்கி அறநிலைத்துறை என்பதை அந்தணர் நலத்துறையாக மாற்றி அந்த துறையிலே முழுக்க முழுக்க பிராமணர்களுக்கு சாதகமான பல விஷயங்களை செய்து கொடுப்பதும், நீதிமன்றம் தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் பாதி பாதி கலந்து கோவில் குடமுழுக்குகளை நடத்துங்கள் என்று தீர்ப்பு கொடுத்துவிட்ட பிற்பாடும் கூட 100% பிராமண அர்ச்சகர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு சமஸ்கிருதத்தில் மட்டுமே நீங்கள் குடமுழுக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லை, சில இடங்கள்ல தமிழ்லையும் நடக்குது.
ஒரு இடத்த சொல்லுங்க, எந்த இடத்துல நடந்ததுன்னு சொல்லுங்க, ஒரே ஒரு இடத்த சொல்லுங்க. இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
இப்போ சமீபத்தில் திருச்செந்தூர் இங்கெல்லாம் நடந்துச்சுல சார்.
இல்லையே, கோவிலில் கலசத்தில் ஏற்றப்பட்ட அனைவரும் பிராமணர்கள், அங்கே மேலே உச்சரிக்கப்பட்ட அனைத்தும் சமஸ்கிருத மந்திரங்கள். அதே போல் வேள்வி சாலையில் முழுக்க முழுக்க 100% பிராமணர்கள் மட்டுமே இருந்தார்கள். அதே சமயம் நீதிமன்ற தீர்ப்பை எடுத்துக்கொண்டு போய் அங்கே நின்ற கேள்வி கேட்ட சிவாச்சாரியார் மற்றும் தமிழ் அர்ச்சகர்களுக்கு இவர்கள் சொன்னது என்னவென்றால், ஐயா கோச்சிக்காதீங்க, நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க, 50 பேரா 100 பேரா, உங்களுக்கு ஓரமா ஒரு பந்தல் போட்டு ஒரு மைக்கு கொடுத்துட்றோம், அங்க இருந்துக்கிட்டு நீங்க மந்திரத்தை ஓதிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலையில ஒரு இடத்துல உட்கார வச்சு மந்திரம் சொல்ல வச்சிடுறாங்க. அவங்க யாகசாலைக்குள்ளும் அனுமதிப்பதில்லை, கோபுர கலசத்தின் மீதும் அனுமதிப்பதில்லை. இது ஒரு தீண்டாமையா இல்லையா? நீதிமன்றத்தையும் ஏமாற்றுகிறீர்கள், மக்கள் மன்றத்தையும் ஏமாற்றுகிறீர்கள். ஒரே ஒரு கோயில்ல கூட நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை அமுல்படுத்துவதற்கு திராணி இல்லாத ஒரு ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்கிறது என்பதை மிகுந்த வருத்தத்துடன் சொல்லிக் கொள்கிறேன்.
சரி, இதில் இவரை கூட நீங்கள் மைத்ரேயனை கூட எடுத்துக்கலாம். திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு திராவிட சித்தாந்தத்தை முழுமையாக உள்வாங்கி கொண்டு திமுகவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்க சொல்றீங்க, அவர் சொன்னாரா? சொல்லலையே.
தலைவர்கிட்ட சொல்லியிருப்பார்ல, நான் உங்களை ஏற்றுக்கொள்றேன், உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்றேன்.
அப்படி இவர் என்கிட்ட சொன்னாரு,
அவருடைய கட்சியில படிவத்துல இது பண்ணும்போது கையெழுத்தெல்லாம் போட்டு தானே.
அப்படி அவர் வாக்குறுதி கொடுத்து சேர்ந்திருக்காருன்னு முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாரா? என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, என்ன சார் இவ்வளவு காரசாரமா வந்து நீங்க எழுதியிருக்கீங்களே மைத்ரேயங்க, அவரும் ஒரு அரசியல்வாதி தாங்க, நீண்ட நெடுங்காலமா அரசியல்வாதி தாங்க. ஒரு காலத்துல அவர் வந்து பிஜேபியில் இருந்தாரு கொண்டாரு. ஆனால் அவருக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி வந்து எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு பக்குவம் வந்திருக்குன்னு தானே. ஏன் அவரும் வந்து கட்சியில சேருவதை நீங்க வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாதா?
அப்படின்னு அவர் கேட்டார். நான் சொன்னேன், சார், அவர் வந்து திமுகவை வந்து தீய சக்தி தீய சக்தி என்று தொடர்ந்து சொல்லி சொல்லியே பல வருடங்களாக, கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களாக அரசியலில் அவர் வந்து பயணித்து வந்திருக்கிறார். 1999 திமுகவும் பிஜேபியும் கூட்டணி கண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நின்றபோது இதை சகிக்க முடியாது, திமுக என்ற தீய சக்தியோடு பிஜேபி கை கொடுத்ததை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி பிஜேபியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தவர் அவர். இப்ப நான் கேட்கிற கேள்வி, திமுக என்பது தீய சக்தி என்று சொல்லி இந்த கட்சிக்கு எதிராக செயல்பட்ட மைத்ரேயன் அவர்கள் தற்போது திமுகவுக்கு வந்திருக்கிறாரு. திமுக மாறிவிட்டதா அல்லது வந்து மைத்ரேயன் மாறிவிட்டாரா என்று நாம் ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பார்த்தோமே ஆனால் மைத்ரேயன் மைத்ரேயனா தான் இருக்கிறார். அவர் வந்து அவருடைய இயல்புல இருந்து மாறவே இல்லை. 2016 இருந்து 2022 வரை மீண்டும் பிஜேபியில் போய் சேர்ந்து தமிழகத்தில் தாமரை மலர்வதை தவிர்க்க முடியாது என்று பேசிக் கொண்டிருந்தவர் தான். இப்போ அவர் திமுகவுக்கு வந்திருக்காருன்னா திமுக அவர் வரக்கூடிய அளவுக்கு தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது. அவர் எப்போது திமுகவை தீய சக்தி என்று பார்த்தாரோ அப்போது அது சரியாக இருந்தது.
இல்ல, அரசியல் ரீதியா திமுகவை தீய சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ அதிமுகவினர் இருக்காங்கல்ல. அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அதிமுக அன்வர் ராஜா கூட தான் திமுக தீய சக்தின்னு சொன்னாரு. எம்ஜி வார்த்தைகள்ல சொல்லல.
நான் சொல்வது ஒரு பார்ப்பனருடைய பார்வையில் திமுக தீய சக்தி என்று அவர் சொல்லும்போது இப்ப வந்து அவர் வந்து அந்த அந்த கருத்தை மாற்றிக்கொண்டு வந்து சேர்கிறார்கள் என்றார். அப்ப திமுக பார்ப்பனர்கள் விஷயத்துல சமரசம் செய்து கொண்டு விட்டது என்பதைத்தான் காட்டுகிறது. அவர் வந்து சேரக்கூடிய அளவுல இவங்க வந்து தரம் தாழ்ந்து போயிட்டாங்க. இவங்க வந்து அதனுடைய அந்த கட்சிக்கான இயல்பு தன்மையிலிருந்து இறங்கி விட்டார்கள், நீர்த்து போய்விட்டார்கள், கொள்கைவாதிகளாக இல்லாமல் சந்தர்ப்பவாதிகளாக மாறிவிட்டார்கள் என்பதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். நான் அதாவது இப்போ நான் சொல்றேன், நான் வந்து பிராமணர்கள் மேல எதிர்ப்புள்ளவன் கிடையாது. நீங்க முற்போக்கு கருத்துள்ள நிறைய பேர் வந்து திமுக இருந்திருக்காங்க. சின்ன குத்தூசி தியாகராஜன்ற ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் திமுகவுடைய போர்வாளாக நீண்ட நெடுங்காலம் முரசொலியில் எழுதி கொண்டிருந்தார். அது மாதிரியான முற்போக்காளர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க அந்த கட்சியில, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்க கடைந்தெடுத்த கலிசடை பார்ப்பனர்களை, இந்த எஸ் வி சேகர் அவரெல்லாம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே மாற மாட்டார். அவர் பார்ப்பன சித்தாந்தத்தில் ஊறி திளைப்பவர். அது மாதிரியான ஆட்களையா நீங்க வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
கமலஹாசன் நிச்சயமாக ஒரு முற்போக்கான பார்ப்பனர் கிடையவே கிடையாது. ஒரு முற்போக்கு தோற்றம் காட்டிக்கொண்டு மனதளவிலே சங்கியாக இருப்பவர் தான். அவருடைய படங்கள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்தாங்கங்களை கொண்ட படங்கள் தான். ஆக நீங்க வந்து இன்னைக்கு வந்து உங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, பிஜேபியுடன் நட்பு பாராட்டுவதற்காக பார்ப்பனர்களுடைய மனதை குளிர்வித்து உங்களுடைய கட்சியையும் நீங்கள் வந்து நீர்த்து போக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இதெல்லாம் பிஜேபியை நட்பு பாராட்டுறதுக்காக அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பாக அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. என்னுடைய 40 வருட கால பத்திரிகை துறையில் நான் பார்த்த அனுபவங்களை சொல்கிறேன் கேளுங்க. எந்த ஒரு ஆட்சிக்கும் அவப்பெயர் ஏற்படுவதும் நற்பெயர் ஏற்படுவதும் யாரால் ஏற்படும் என்றால் கருத்துருவாக்கத்தை உருவாக்கக்கூடிய பிராமணர்களால் தான் ஏற்படும். ஏன்னா மீடியாவும் அவங்க கண்ட்ரோலில் இருக்கு. கருத்துருவாக்கம் ஏற்படுத்தக்கூடிய பவரும் அவங்க கிட்ட தான் இருக்கு. அது அந்த அந்த சமூகத்தின் ஒரு இயல்பு. கருணாநிதியால் அதை செய்ய முடியல. ஈவன் ஜெயலலிதாவாலே கூட எல்லா பார்ப்பனர்களையும் ஒரு காம்ப்ரமைஸாக வச்சுக்க முடியல. ஆனால் ஸ்டாலின் அதில் 100% வந்து சக்சஸ் ஆயிருக்கார். எல்லா பார்ப்பனர்களையும் விலை பேசி தன்னுடைய காலடியில் போட்டு விட்டார். அது ஹிந்து ராமா இருக்கட்டும், தினமணி வைத்தியநாதனா இருக்கட்டும், தினமலர் நிர்வாகமாக இருக்கட்டும், எல்லாமே காம்ப்ரமைஸாக போயிட்டு இருக்காங்க. அது வந்து இது வந்து ஜெயலலிதாவுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு அமையவில்லை, கலைஞருக்கும் இந்த வாய்ப்பு அமையவில்லை, ஈவன் எம்ஜிஆருக்கு கூட அமையலை. இதை வந்து ஸ்டாலின் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கார். ஏன்னா அவர் வந்து பிராமணர்களை ஆதரிப்பதில்லை, எந்த விதமான குழப்பமும் இல்லை, தயக்கமும் இல்லை, 100% அர்ப்பணிப்போடு செய்கிறார். அந்த விஷயத்தில் நான் அவரை வந்து போலித்தனமாக நடிக்கவில்லை, உண்மையாகவே இருக்கிறார்.
ரெட்டை வேடம் இல்லை அப்படிங்கிறீங்க.
ரெட்டை வேடம்லாம் கிடையவே கிடையாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.